இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தில் பலரை ஷைத்தான் வழிகெடுத்து விட்டான். அவர்களில் எனக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்னை சார்ந்தவர்கள். எனக்கு மாறு செய்தவர்களை குறித்த நிலைமை எனக்கு தெரியாது. நீயே மன்னிப்பாளன், நீயே ரஹீம் என்ற குர்ஆனுடைய வசனத்தை ஓதுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வசனத்தை ஓதுகிறார்கள். யா அல்லாஹ், இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக். யா அல்லாஹ், என் அடியார்களை நீ தண்டித்தால் அவர்கள் உன் அடியார்கள் தான், அவர்களை நீ மன்னித்தால் நீயே மன்னிப்பாளன் என்ற வசனங்களை ஓதுகிறார்கள். இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த நபிமார்கள் இப்ராஹீமும் ஈசா அலைஹிமுஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய சமூகத்தில் தங்களை ஏற்றுக்கொண்டவர்களை மட்டும் தங்களோடு வைத்துக் கொண்டு தங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அல்லாஹ்விடத்திலே விட்டு விடுகிறார்கள். தூதர் இந்த இரண்டு வசனத்தையும் ஓதிவிட்டு